Astro DhanaDharma online T V Thayumanavar ஜோதிடம். இன்றைய ராசி பலன் இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, ஐப்பசி மாதம் ஒன்பதாம் தேதி. இன்றைய சிறப்பு வழிபாடு சூரிய பகவான். மேசராசி, புதிய முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். வருவாயில் ஏற்ற இறக்கமான சூழல். ரிஷபராசி, அரசு காரியத்தில் பொறுமை வேண்டும். எதிலும் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. மிதுன ராசி, தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள். குடும்பத்தில் மனமிட்டு பேசவும். கடகராசி, தொழில் வளர்ச்சியில் திருப்தி. செயல்களில் இருந்த எதிர்ப்புகள் விலகும். சிம்மராசி, உத்தியோக விஷயங்களில் பொறுமை வேண்டும். வியாபாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். கன்னிராசி, உடன் இருப்பவரிடம் விட்டு கொடுத்து செல்லவும். அரசு காரியங்கள் அனுகூலம். துலாம் ராசி, வெளியூர்லேருந்து மகிழ்ச்சியான செய்திகள். எதிர்பாராத புதிய வாய்ப்புகள். விருச்சிக ராசி, நினைத்த பணிகளில் தாமதம். கொடுக்கல் வாங்கலில் விவேகம் உண்டு. தனுசு ராசி, தாய் வழியில் அனுசரித்து செல்லவும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடி வரும். மகர ராசி, குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். உத்தியோகத்தில் பொறுமை வேண்டும். கும்பராசி, சகோதரர்களால் சிறு சிறு சங்கடம். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். மீனராசி, நண்பர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். இவை அனைத்தும் பொது பலன்களே ஆகும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஜோதிடம் பார்க்க கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.